Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யாக்கோபு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆளாயிருந்தாலும், அதிகாரத்தில் இருந்தாலும், செல்வந்தர்களாயிருந்தாலும், பலசாலிகளாயிருந்தாலும், தேவனுக்கு முன்பாக நாம் தாழ்மை உள்ளவர்களாய் இல்லாத பட்சத்திலே கர்த்தர் நம்மை உயர்த்த முடியாது. நாம் தேவனுக்கு பயந்து அவருக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு, கர்த்தாவே இதோ என்னை நீங்கள் நடத்துங்க ஆண்டவரே, நான் உன்னுடையவன், நீர் என்னை உயர்த்துங்க என்று கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் வழியில் நடக்கும்போது அவர் உனக்கு அறியாததும் நீ எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவித்து அவர் உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இந்த பூமியிலே பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இதோ என்னால் முடியும், நான் தான் எல்லாம் அப்படி என்று சொல்லுவதைக் காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருந்து அவரோடு கூட இணைந்திருக்கும்போது கர்த்தர் உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இதோ மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. கர்த்தர் இடத்தில் நீ தாழ்மைப்படும் போது அவர் உன்னை உயர்த்தி சிங்காசனத்தில் வைத்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.